ஃபஸ்ட்டு எங்கள் பாட்டி இங்கே ஒரு வாட்டி கூப்பிட்டு வந்தாங்க. அதுலேருந்து எனக்கு வரத்துக்கு இந்த கோயிலை பார்த்தாலே ஆசையாக இருந்தது. அதனால் வந்தேன். சாமி எனக்கு பிடிச்சிது. அதனால்.
மூணு மணி மூ அன்ன நைட்டு வெடிகாலம். அப்போது விழிப்பு வந்தது. சரின்ட்டு அதுக்கப்புறம் என்னோடய ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து படுத்துட்டேன். கரெக்டாக மூணே முக்காவுக்கு தாத்தா வராரு என் கனவுல. அம்மா நீ தீட்சை வாங்கிக்கலாம் தாராளமாக, உன் வீட்டுக்காரர் சொல்கிறாருல நீ கஷ்டப்படாத. அழுத நான்.
டெஸ்ட் பண்ண வச்சு ஒருத்தர் நல்ல ஆரோக்கியமான உள்ள ஒருத்தர் வந்துட்டு கூட்டு வந்து இறந்த பிணம் மாதிரி, சாமி இவர் இறந்துட்டாரு என்ன பண்ணலாம்னு கேட்பாரான். தன்னுடைய ஞானத்துல வந்து என்ன நடக்கிறான்னு தெரிஞ்சுக்கிட்டு இறந்தவர் இறந்தவர் தான் சொல்லிடுவாங்க.
ஆஸ்பத்திரியும் கிடையாது. இங்கேருந்து வண்டி கட்டிக்கின்னு போகணும். கூடுவாஞ்சேரி போயினா தான் ரயிலுங்க. அப்படிலாம் ரொம்ப கஷ்டப்பட்ட பிரசவத்துக்கெல்லாம் நேராக வருவாங்க. விபூதி மாதிரி சுகப்பிரசவம் ஆகிடும்.
என்னடா இது வீட்டில் ஒரு கம்ம கம்மன்னு ஒரு வாசனை அடிக்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ரூம் கதவு திறந்தா அங்கே யாருமே இல்லை.
வடை பாயசம்.
பெரிய வாழை இலையில பதினாறு விதமான பட்சணங்களோடு வடை பாயசத்தோட சாப்பாடு, வீடு முழுக்க கம கம கமன்னு வாசனை, சாமி சாப்பாடு இருக்கு. தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு மடாலயம், அந்த வைப்ரேஷன் வேற எங்கேயும் இருக்காது. நான் அனுபவிச்சு சொல்றேன், நான் அவங்க பேரன்றதுனால சொல்ல, இங்க வந்து பல பேர் எத்தனையோ பிரச்சனைகள் உயிர் போற நிலையில இருந்து எனக்கு.
Chennai யை ஒட்டி இயற்கை நிறைந்த ஊர், அற்புதமான ஊர், அழகான ஊர் Sembakkam என்கின்ற ஊர். இந்த ஜீவ ஆலயத்தின் அருகில் மிக அழகான குளம் ஒன்று உள்ளது. அதில் அழகான தாமரைகளும் முளைத்துள்ளது. மரம் செடியும் கொடியும் என்று மிக அழகான அமைதியான இடத்தில் அமைந்திருப்பதுதான் பொன்னம்பல சுவாமிகளின் ஜீவாலயம். இடதுபுறம் விநாயகப் பெருமானின் திருக்கோயில், வலதுபுறம் பால முருகப்பெருமானின் திருக்கோயில். இரண்டிற்கும் நடுவிலேயே ஜீவாலயத்தின் நுழைவாயில். எத்தனையோ ஜீவாலயங்கள் இருக்கு. இந்த ஜீவாலயத்துல பொன்னம்பல சுவாமிகளின் ஜீவாலயத்துல என்ன சிறப்புன்னா, விபூதி கொடுத்து எல்லா வித வியாதிகளையும் குணப்படுத்தி உள்ளனர்.
அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இப்போ இருக்கிற மிக அற்புதமான ஜீவாலயம், ஒரு ஜீவாலயம் இல்லை, ஐந்து ஜீவாலயம் இருந்த ஒரு அற்புதமான இடம். Chennai க்கு அருகில் உள்ள Sembakkam என்ற ஒரு அழகான ஊர்ல வந்து இந்த ஜீவாலயம் இருக்கு. அதாவது பொன்னம்பல சுவாமிகள் அவங்களுடைய அம்மா அப்பா திருச்சிற்ற சுவாமிகள் சொக்கம்மாள், இவங்க ரெண்டு பேருக்கும் குழந்தைய பிறக்கல பல நாளாயும். சரின்ட்டு எல்லாம் வேண்டி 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 எங்கெங்கேயோ போகும்போது ஒரு நாள் பக்கத்துலேயே இங்கே வந்து ஜம்புகேஸ்வரர் ஆலயம் இருக்கு, ஒரு பழமையான சிவ ஆலயம். அங்கே போயிட்டு ஒரு நாள் வேண்டிகிட்டு இருக்கும்பொழுது அங்கே ஒரு ஐயா, ஒரு சிவனடியார் தவம் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. அடடா, இந்த சிவனடியாருக்கு நம்ம உணவு கொடுக்கலாம்னு சொல்லி கேட்பாங்க. அவர் சொல்லுவார், இல்லை நான் வாரத்தில் ஒரு நாள் தான் வந்து நான் வந்து உணவு உண்ணுவேன், அதுவும் நானே தான் வந்து சமைப்பேன்னு சொல்லுவாங்க. சரிங்க நீங்களே சமைச்சிங்கன்ட்டு ஒரு பானையும் அரிசியும் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து கணவன் மனைவியும் கொடுப்பாங்க. சமைச்சிட்டு ஒரு காய் ஒரு ஒரு கைப்பிடி சாதத்தை எடுத்து, இந்தாம்மா சாப்பிடுமா, நீ சொக்க தங்கம்மா, உனக்கு வந்து பொன்னம்பலத்தை கொடுக்குறோமான்னு சொல்லி கொடுப்பாங்க. கொடுத்த பத்தாவது மாதத்துல அழகான ஒரு ஆண் குழந்தை, அவங்க தான் பொன்னம்பல சுவாமிகள். இப்போ இதுல என்ன விஷயம்னா, ஒரு மகான் பிறக்க வர்றாருன்னா இன்னொரு மகானுக்கு தெரியும். இது வந்து உலகத்துல உள்ள எழுதப்படாத நியதி. அப்படிதான் வந்து தெரிஞ்சு இவர் வந்து ஒரு மகா புருஷரா வருவாருன்ட்டு அவர் முதல்லயே வாழ்த்திட்டாரு. இதே வந்து கொஞ்ச நாள் கழிச்சு சிதம்பரம் போயிருக்காங்க. சிதம்பரத்துல பார்த்தா என்னம்மா பொன்னம்பலம் கிடைச்சிருச்சான்னு, ஆமாங்க சாமின்ட்டு அந்த குழந்தையை காமிச்சு ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அதே சித்த பெருமான் வந்திருப்பாங்க. இப்படி காலங்கள் சிறு வயதுல வந்து எல்லா விஷயங்களும் வந்து ஒரு தந்தை என்னெல்லாம் கொடுக்கணுமோ கொடுத்து தான் பொன்னம்பல சுவாமிகளை வளர்த்துருக்காங்க. இப்படி வளர்க்க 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 வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து அவருக்கு ஞானத்தோட தாக்கம் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால வந்து அவருக்கு என்னென்னலாம் வந்து ஞானத்தோட தாக்கத்துக்கு வரணும்னா எப்படி என்ன அறிகுறின்னா, எங்கேயோ ஒரு சித்த பெருமாள் தொடர்பில் வருவாங்க. இப்படி ஒவ்வொருத்தராக தொடர்பில் வந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்படி வர வர அவருக்கு வந்து சித்திகள்லாம் பெருக ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைம்ல தான் வந்து Chennai யில் மயிலாப்பூரில் முத்தையா சுவாமிகள் அவர்களுடைய தீட்சையை வந்து அவருடைய அப்பா திருச்சிற்றம்பலம் ஐயா வந்து கூட்டு போய் வாங்கி கொடுத்துருக்காங்க. அன்னையிலிருந்து இவருடைய வாழ்க்கை மேலும் மேலும் வளர்ந்து எல்லா சித்திகளும் பெற்று இந்த ஊரில், இப்போ நம்ம பேசிக்கிட்டு ஊரில் எந்த வியாதியாக இருந்தாலும் வந்து விபூதி கொடுத்து குணப்படுத்திடுவாங்க. ஒரு சில நல்ல சம்பவங்கள் சொல்கிறேன். தன் சீடர் திருமேனியை வந்து கார்த்திகை தீபம் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டதுனால கார்த்திகை தீபத்தையே அவரு அவர் கண் முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. அப்படி ஒரு மகா விஷயம். அதாவது நல்லா இமேஜின் பண்ணுங்க, ஒரு டிவி தெரிஞ்சு கார்த்திகை தீபம் நடந்துட்டு இருக்கிறதா லைவாக பார்த்தா எப்படி இருக்கும், அப்படி காமிச்சிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பொன்னம்பல் பொன்னம்பல சுவாமிகள் யூஸ் பண்ண காலடி இருக்கு. இங்கே வந்தீங்கன்னா அதை தொட்டு வணங்கினாலே போதும், உங்களுக்கு வந்து அந்த அருள் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய ஜீவாலயத்தில் வந்து முறைப்படி பூஜைகள்லாம் பண்ண மாட்டாங்க. பட் ஆனால் இந்த மடத்தில் வந்து முறைப்படி பூஜை பண்ணுறாங்க, நெய்வேத்தியம் பண்ணுறாங்க. அதாவது சிறப்பாக, அதாவது நார்மலாக சித்த பெருமார்கள் வந்து அதெல்லாம் வேணான்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து ஒரு சிறப்பு இருக்குது, அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஐயா சொல்லுங்கள்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பொன்னம்பல சுவாமி jeeva samadhi, அவர் கோயில் அர்ச்சகரோட மகன் நான். என் பேர் செல்வகுமார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நித்திய பூஜை ரெண்டு காலம் பண்ணுவாங்க. காலையில் ஒரு கால பூஜை, ஈவினிங் ஒரு கால பூஜை. காலம்புற பூஜையில் வந்து நித்திய பூஜை, அபிஷேகம் பண்ணி தீபாராதனை பண்ணுவாங்க. ஈவினிங்கில் அதுமாரி அபிஷேகம் பண்ணி சாயந்தரம் ஆறரை மணிக்கு மகா தீபாராதனை தீபாராதனை பண்ணி வரவங்களுக்கு அன்னதானம் பண்ணுவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேகம், பிரதோஷம், கிருத்திகை எல்லாத்துக்கும் அபிஷேகம். மாதாந்திர உத்திராட பூஜை நடக்கும், பூராட பூஜை நடக்கும், பௌர்ணமி எல்லா பூஜையும் நடக்கும். இங்கே வந்து இங்கே சிவாலயம் எங்கே சிவன் கோயிலில் பூஜை பண்ணுறோம் அதே மாதிரி இங்கேயும் பூஜை நடக்கும். அதுதான் எங்கள் பெரிய இது.
நல்ல விஷயம் இல்லையா? இப்போ வந்து அந்த விதிப்படி ஆகம விதிப்படி பண்ணுறது வந்து ஒரு சிறப்பான விஷயம். அதை இங்கே ரொம்ப சிறப்பே பண்ணுறாங்க. அது மேபி சித்தா மாஸ்டர்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு வந்து அது தெரியும் ஏன்ட்டு, அதனால தான் வந்து இதை வந்து அவங்களே வந்து இதை எடுத்து முன்கொண்டுட்டு இருக்காங்க. மேபி ஒரே இடத்துல அஞ்சு ஜீவாலயம் இருக்கிறதுனால இது வந்து பொன்னம்பல சுவாமிகள்லாம் அவங்க அப்பா, இது வந்து அவங்க மகன், பின்னாடி வந்து நந்தி.
அவங்க இளைய பொன்னம்பல சுவாமிகள், இப்படி வரிசையாக இருக்காங்க. இங்கே பேரன் அருண் ஐயா, அதாவது ஆறாவது தலைமுறையில் இருக்காங்க. இவங்க வந்து சில இளைய பொன்னம்பலத்தோட பேரன் ஐயாவும் நம்மளோட இருக்காங்க. ஓரிரு வார்த்தைகள் கண்டிப்பாக கேட்போம். ஐயா வணக்கம் ஐயா, உங்க கூட சந்திச்சதில்.
சிவாய நம. வணக்கங்க, ரொம்ப சந்தோஷம்.
இப்போது ஐயா, இப்போ எனக்கு என்ன வேணும்னா, இந்த ஜீவாலயம் பொறுத்தளவு வந்து ஒரு ஒரு ஜீவாலயமும் ஒரு மாதிரி வந்து ஒரு அமைப்பு இருக்குது.
சரிங்க. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
நம்ம ஜீவாலயத்தோட என்ன ஸ்பெஷாலிட்டியா
சிறப்பு. இங்க என்ன சிறப்புனா, ஒரு மற்ற ஜீவாலயம், அதை மற்ற மடாலயத்துக்கு நீங்க போனீங்கன்னா ஒரு சித்தர் இருப்பாரு, ஒருத்தர் தவம் பண்ணியிருப்பாங்க, அவங்க அந்த இடத்துல சித்தி ஆயிருப்பாங்க, அவ்வளவுதான். அது மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த இடத்துல என்ன சிறப்புனா, அஞ்சு சமாதிகள் உள்ள ஒரே இந்த தமிழ்நாடோ உலகம் முழுக்க கூட பார்க்கலாம், எங்கேயும் இந்த அதாவது இருக்கு சித்தர் காடுன்ற இடத்துல சித்தரை சுத்தி அவங்க வேற வேற ஆளுங்க சீடர்கள் உட்கார்ந்து இருக்காங்க.
ஜீவாலயம் மதுரையில்
ஆனா ஒரே வம்சாவழியில அப்பா, அதுக்கப்புறம் அவங்க பையன், அதுக்கப்புறம் அவங்க பையன், அதுக்கப்புறம் அவங்க பையன் அப்படின்னு சொல்லி நாலு ஜென்ரேஷன் ஒரே வம்சாவழியில வந்து சித்தியான இடம் இந்த பொன்னம்பல சுவாமிகள் மடாலயம். ஒருத்தர் எக்ஸ்ட்ரா, அவர் யாருன்னா உள்ள பொன்னம்பல சுவாமிகளுடைய டைரக்ட் சீடர் பழனிசாமின்னு சொல்லி இந்த இடத்துல அஞ்சு சித்தர்களுடைய சமாதி இருக்கு. தமிழ்நாட்டுல இந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு மடாலயம், அந்த வைப்ரேஷன் வேற எங்கேயும் இருக்காது. நான் அனுபவிச்சு சொல்றேன், நான் அவங்க பேரன்றதுனால சொல்ல, இங்க வந்து பல பேர் எத்தனையோ பிரச்சனைகள் உயிர் போற நிலையில இருந்து என்கிட்ட உண்மையிலேயே நடந்த சம்பவம். ஒருத்தவங்க வந்து குருநாதர் விபூதி வாங்கின்னு போனாங்க. அவங்க போயிட்டு ஒரு மூணு நாள்ல ஒரு மிகப்பெரிய ஆக்சிடென்ட். அவங்க பின்னாடி டூ வீலர்ல இப்படி பிடிச்சி உட்கார்ந்து போறாங்க. அந்த லாரி வந்து அடிச்சு அவங்க நாலு விரல் துண்டாயிடுச்சியா. அவங்க வீழ்ச்சி பார்க்கும்போது ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. அங்க சுத்தி இருந்தவங்க சொல்றாங்க, அந்த லாரியை அடிச்ச வேகத்துக்கு நீ சுத்தி விழுந்து இறந்துருக்கணும், அவன் எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணி அப்படி திரும்ப உயிர் போக வேண்டிய இடத்துல நாலு விரலோட போச்சு. அந்த நாலு விரலும் கனெக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இருக்காங்க, அவங்க பியூட்டி பார்லர் வச்சிருக்காங்க. இது எல்லாம் அவங்க எனக்கு வாழ்க்கை கொடுத்து, இப்போ மறுபடியும் நான் பிறவி கொடுத்தது பொன்னம்பல சாமி தான். நான் இப்போ வாழறேன்னா பொன்னம்பல சாமியோடைய வாழ்க்கை. இது உண்மையிலே நடந்த சம்பவம். அதே மாதிரி பல நோய்கள், பல டாக்டர்லாம் கைவிட்டு தீர்க்கவே முடியாது அப்படின்னு இடத்துல இங்க வந்து தீர்த்தம் வாங்கி குருநாதருடைய விபூதி வாங்கி பன்னிரெண்டு பதிமூணு ஆண்டுகள் கூட குழந்தை இல்லாதவர்கள் விபூதி வாங்கி குழந்தை பிறக்குது. அது எல்லா அற்புதங்கள் நிகழக்கூடிய இடம். ஒரே இடத்துல அஞ்சு சமாதி உள்ள ஒரே சித்தர் ஆலயம் நம்ம ஆலயம் தாங்க. இதுதான் சிறப்பு, ரொம்ப சிறப்பு.
ரொம்ப ரொம்ப அதிசிறப்புயா.
ஆமாங்க
இப்போ எதனை இப்போ வந்து இளைய பொன்னம்பலம் ஐயா நந்திக்கு அடியில் இருக்காங்க.
ஆமாங்க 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 ஆமாங்க.
இதுக்கு எதாவது காரணம் இருக்கா ஐயா முன்னாடி இருக்கிறதுக்கு?
அதாவது இப்போ வந்து உள்ள பொன்னம்பல சுவாமிகள் லிங்கமா இருக்கார் இல்லைங்களா, உள்ள அதுக்குள்ள சுவர்ல இந்த மாதிரி சுவர் இருக்கு. சுவருக்குள்ள அவங்க அப்பா சித்தியா இருக்காரு. ஆமா, சிற்றம்பலம் ஐயா வந்து அதுல சித்தியா இருக்காரு.
திருச்சிற்றம்பலம் ஐயா.
இவர் இங்க வந்து அப்பா சமாதி பக்கத்துல உட்காந்து தவம் பண்ணி ஆற்றல்கள்லாம் பயங்கர ஆற்றல், கூடு விட்டு கூடு பாய்வாங்க. இங்கதான் உட்கார்ந்து இருப்பாங்க.
அப்படியே இப்போ நீங்க எந்த டாக்டர் வந்து செக் பண்ணாலும் உடம்புல உயிர் இல்லைன்னுடுவாங்க, உயிர் இருக்காது. அப்படியே உயிர் கூடு விட்டு கூடு பாஞ்சு இவருடைய குருநாதர் வந்து மயிலாப்பூர்ல முத்தையாசாமி, அங்க சித்திர குளம்ன்றாங்களா, சித்தர் குளம், சித்திர குளம், சித்தர்கள் கூடும் குளம்.
மயிலாப்பூர் முத்தையாசாமி கூடும் குளம்.
இவங்கெல்லாம் அந்த மாதிரி கூடு விட்டு கூடு பாஞ்சு போயிட்டு அங்க சித்தாடல்கள்லாம் பண்ணிட்டு நிறைய குருநாதர்கிட்ட அற்புதங்கள்லாம் தெரிஞ்சுன்னு வருவாங்க. அது மாதிரி அந்த இந்த இடத்துல உட்காந்து அவர் தவம் பண்ணதுனால அதே இடத்துல அவருக்கு சமாதி இது பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி ஒரு சமாதிக்கு அவங்க மகன் பொன்னம்பல சுவாமிகளோட மகன் சிவலிங்கம் ஐயா அப்படின்னு சொல்லி அவருடைய இது அது அதனுடைய அவருடைய மகன் இளைய பொன்னம்பல சுவாமிகள். அது வம்சாவழியா அப்படியே தொடர்ந்து வந்து இன்ன இளைய பொன்னம்பல சுவாமிகள் பொன்னம்பல சுவாமிகளை பார்த்தது கிடையாது. ஆனா அந்த ஆற்றல் எப்படி அது தாத்தாவுக்குனே இவர் பேர் வாங்கினார்.
அதாங்க, இது நான் வந்து வரலாறு படிக்கும் பொழுது தீட்சை வாங்கணும், நான் வந்து பொன்னம்பல சாமி கிட்ட தான் வாங்குவேன்ட்டு இளைய பொன்னம்பல சாமி கண்ணாடி வழியா தோன்றி தீட்சை கொடுத்ததா.
ஆமாங்க, அந்த ஆமாங்க ஆமா ரொம்ப வைராக்கியமா இருந்து ஆமா ஆமா சின்ன வயசுலயே அறவட்டை அடிச்சுப்பாங்க. அடிச்சுட்டு தாத்தா மாதிரியே நம்ம இதுவாகணும், அந்த அனுகிரகம் கிடைக்கணும்னு சொல்லி பூஜை ரூம்ல உட்காந்து வைராக்கியம். அதாவது நம்மளாம் வாழ்க்கையில தேவையில்லாத மற்ற விஷயத்துக்கு வைராக்கியம் இருக்கிறோம். நான் உங்ககிட்ட பேச மாட்டேன், உனக்கு உனக்கு எனக்கு வம்பு, அந்த குரு கிட்ட நீ தான் எனக்கு அருள் பண்ணணும், வேற யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லி உட்கார்ந்து வைராக்கியத்துல இருந்து சாப்பிடாத பல தூக்கம் இல்லாம ரொம்ப கஷ்டங்க. ஒரு கல்லையே சாமியோடைய அனுகிரகத்தை இறக்கணும்னா அது எவ்வளோ மந்திரங்கள் ஓதி, எவ்வளோ யாகம் பண்ணி, எவ்வளோ உச்சாடனம் பண்ணி அதுல இறக்குறதுக்கு எவ்வளோ கஷ்டம். ஒரு மனுஷன் உடம்புல, நம்ம உடம்புல அந்த ஆண்டவனுடைய அந்த அனுக்கிற அனுகிரகத்தை இறக்கணுன்றது சாதாரண விஷயம். ஐம்புலன்களை அடக்கணும். ஐம்புலன்கள் வந்து எவ்வளோ கஷ்டம். நீ ஐம்புலன்களை அடக்கணும்னா பஞ்சபூதம் நம்ம கட்டுப்படும், கை கட்டி வேலை செய்யும். அதெல்லாம் வந்து மனுஷர்கள் அந்த கொண்டு வர நிலை அது குருக்கள்கிட்ட அணுகுனதுனால அது அவங்களுக்கு எளிமையாக கிடைச்சது ஐயா. அதனால அவரு தான் எனக்கு கொடுக்கணும்னு குருநாதர் வந்து அவர் கருணை வாய்ந்து அவருக்கு செய்தாருங்க.
அப்புறம் வந்து இந்த கிணத்துல இருந்தா நிறையா வந்து தீட்சை கொடுப்பாங்கன்னு கேள்விப்பட்டேன். அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
ஆஹ் இல்லை, கிணறு வந்து இது வற்றாது, ரொம்ப வருஷமா இருக்குது.
என் கிணத்துல
ஆனா இந்த இடத்துல வந்து இந்த தீர்த்தத்துக்கு அவ்வளோ விசேஷம். ஏன்னா எதனால நான் எதை சொல்றேன்னா எனக்கு உரிமை இருக்குது. ஏன்னா எங்க தா எங்க அப்பாவுக்கும் பன்னெண்டு வருஷம் குழந்தை இல்லை. எங்க அம்மா வந்து இந்த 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 கிணறுல முண்டு காலையில அதிகாலையில நாலு மணிக்கு வந்து தண்ணி குடிச்சிட்டு இங்கேருந்து இந்த மடத்தை சுத்திட்டு நாகத்தம்மா கோயில், பெரிய கோயில் இப்படி சுத்திட்டு வந்த பின்னாடி தான் பன்னெண்டு வருஷம் கழிச்சு நான் பிறந்தேன். அந்த தீர்த்தத்துக்கு அவ்வளோ விசேஷம்.
இந்த இடத்துல இருந்தா வந்து சுவாமிகள் எல்லாருக்குமே விபூதி பூசிருக்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த கிணறு வந்து அப்படிப்பட்ட அற்புதமான இடமா. சுவாமி எப்போ பார்க்கணாலும் இந்த கிணறு கிட்ட தான் வந்துட்டு அவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காங்க. இதோட நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, டெஸ்ட் பண்ண வச்சு ஒருத்தர் நல்ல ஆரோக்கியமான உள்ள ஒருத்தர் வந்துட்டு கூட்டு வந்து இறந்த பிணம் மாதிரி, சாமி இவர் இறந்துட்டாரு என்ன பண்ணலாம்னு கேட்பாராம். தன்னுடைய ஞானத்துல வந்து என்ன நடக்கிறான்னு தெரிஞ்சுக்கிட்டு இறந்தவர் இறந்தவர் தான் சொல்லிடுவாங்க. இவங்க நக்கலா பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த இறந்த மாதிரி நடிப்பார் இல்லையா, அவர் எழுப்பி பார்ப்பாங்களாம். அவர் எந்திக்க மாட்டாராம். ஐயோ ஏன் எந்திக்க மாட்டேன் எந்த மாட்டேங்க கடைசியில் சுவாமிகள் கிட்ட சரண்டர் ஆயிடுவாங்க. ஐயோ சுவாமி நான் தெரியாம ஏதோ பண்ணிட்டேன், தயவு செஞ்சு அவரை எழுப்பி விடுங்க, நாங்கள் மன்னிச்சுக்கிட்டோம், உங்களுடைய உங்களுடைய அருமை பெருமை தெரியாம நாங்கள் இப்படி பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டு கெஞ்சும் பொழுது சரி விபூதியை கொடுத்து அவர் எழுப்பிவிடுவாராம். இதே மாதிரி காச நோயில இறக்கும் தருவாயில் ஆல்மோஸ்ட் கெடு கொடுத்துட்டாங்க டாக்டர். அவரை வந்து கொண்டு வந்து சுவாமி என்ன ஆகுதுன்னு தெரியலையே, எப்படியாவது என் புருஷனை காப்பாத்துங்க, அவர் எல்லாமே வாழ்க்கையில அவர் மனைவி கெஞ்சுவாங்க. அப்போ வந்து ஆஹ் சரி கர்மவினையோட விஷயம்தான் சொல்லிட்டு அவர் தலையில விபூதி வச்சு தன்னோட துண்டை வந்து அவர் முகத்துல போத்திட்டு ஆ சரியாயிடுமா காலையிலக்குள்ளன்னு சொல்லி சரி பண்ணியிருக்காங்க. இது ஓரிரு கதைகள் தான். இது மாதிரி எண்ணற்ற கதைகள் சுவாமி கிட்ட இருக்குது. பொன்னம்பல சுவாமிகளும் சின்ன பொன்னம்பலம் சுவாமிகள்னு வந்திருக்காங்க. இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறாம் வருடம் பூராட நட்சத்திரத்துல வந்து ஜீவாலயமாயிருக்காங்க. நந்தி உருவத்துல வந்து இங்க ஜீவாலயமாயிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பண்ணாத சித்திகளே இல்லை இந்த ஊர்ல. இந்த மண் வந்து அப்படிப்பட்ட ஒரு தெய்வீகமான மண். அப்படிதான் வந்து அவங்களுடைய விஷயங்கள் நடந்திருக்கு. மேலும் பார்க்கலாம். ஜீவாலயத்துல வந்து ஒரு தியான மண்டபம் இருக்கிறது அதிசிறப்பு. ஏன்னா ஐம்புலங்கள் அடக்கிறத பத்தி ஐயா சொன்னாங்களே, அந்த ஐம்புலங்கள் எப்போ அடங்கும்னா நம்மளுடைய எண்ண அலைச்சூழல், அதாவது பீட்டாலிருந்து ஆல்ஃபா வரணும், அதாவது எட்டுலேருந்து பதிமூணு ஹெர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த நிலைக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து அது தீட்டாக்கு போகணும், அப்புறம் டெல்டாக்கு போகணும். அதான் ஞான நிலை. இப்போது அந்த நிலைக்கு வரணும்னா இங்கேயே வந்து ஒரு தியான மண்டபம் கட்டி அதோட நிகழ்வு சொல்கிறாங்க. ஐயா, அந்த தியான மண்டபம் இங்கே அமையறதுக்கு காரணம் என்ன?
இது வந்து பழைய இது அந்த பழைய மாதிரி மடம் இருக்கும்போது இங்கே ஒரு இங்கே ஒரு அறை இருக்கும், தனியாக ஒரு மண்டபம் மாதிரி இருக்கும். இதை நாங்கள் சீர்படுத்தி அமைச்ச பின்னாடி கட்டினது இது. ஆனால் இந்த இடத்துல ஒரு சிறப்பு என்னென்னா, இங்கே ரெண்டு சித்தர்களோட, நம்ம பொன்னம்பல சுவாமிகள் மற்றும் இளைய பொன்னம்பல சுவாமிகளோட திருவுருவ படம் இருக்குது, குருநாதருடைய பாதுகை இருக்குது. இது வந்து நம்ம வந்து வழிபடும் போது வந்து எல்லாரும் மக்களும் வந்து தொட்டு வழிபட்டுக்கலாம். இந்த இடத்துல உட்கார்ந்தா உண்மையிலே அந்த அந்த மௌன மௌன நிலை அடையலாம்.
நான் நேற்று அன்னைக்கு வந்தேன், ஒரு நாற்பத்தைந்து நிமிடம் இருந்தேன், எந்திரிக்கவே முடியல.
ஆமாம், உணர முடிஞ்சதுங்க. ஆ அதுதான் சொல்றேன், இங்கே உட்காந்து எழுந்து போக முடியாது.
ஆமாம்.
ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு ஆற்றல். அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து அந்த இடத்துல தீபம் எரிஞ்சிட்டே இருக்கும். அந்த பவர், அந்த குருநாதர் இங்கே ரெண்டு பேருடைய திருவுருவ படம் இருக்கிறது, அவர் பாதுகை இருக்குது, அவ்வளோ பயங்கரமாக இருக்கும். மனசு நல்லா நீங்கள் சொன்ன மாதிரி அந்த கட்டுப்பாடோட இருக்கும்.
அப்புறம் நம்ம இந்த பௌர்ணமி அமாவாசை அதெல்லாம் இங்கே நமக்கு எப்படி நடக்குது?
ஆமாம், ஆமாங்க ஐயா. நம்ம நம்ம மடத்தை பொறுத்தவரையிலும் மாதம் மாதம் உத்திராட நட்சத்திரம், நம்ம குருநாதர் வந்து மாசி உத்திராடத்தில் சித்தி ஆனாங்க.
ம்
அந்த உத்திராட நட்சத்திரம் அன்னைக்கு மகா சிறப்பு பூஜைகள் நடந்து எல்லாருக்கும் அன்னதானம் நடக்கும்.
ம்
பௌர்ணமி பௌர்ணமி தோறும் அதுவும் அன்னதானம் நடக்குது. பூராடம் பூராடம் வந்து இளைய பொன்னம்பல சுவாமிகளுடைய திரு நட்சத்திரன்றதுனால மாதம் மாதம், ஆமாம், எழுபத்தி ஆறில் சித்தி ஆனாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு இளைய புலன்.
அது மாதிரி மாதம் மாதம் வர பூராடம் உத்திராடம் அன்னைக்கு இன்னைக்கு சாயந்தரத்தில் இந்த மாதிரி சிறப்பு பூஜைகள் நடந்து சிறப்பான வழிபாடு நடந்து அன்னதானம்லாம் நடக்குங்க. ஐயா, நம்ம மடத்தில் அன்னபூரணி அம்பாள் அப்படின்னு சொல்லி நம்ம பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். எதனால் அப்படின்னா, நம்ம பொன்னம்பல சுவாமிகள் மற்றும் இளைய பொன்னம்பல சுவாமிகள் ரெண்டு பேருமே அன்னபூரணியை உபாசனை பண்ணியிருக்காங்க. அது எப்படி லைஃப்பில் செய்து காமிச்சிருக்காங்க. என்னென்னா, பொன்னம்பல சுவாமிகளை வந்து ஒரு கடன், இந்த கடன் அடைக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமனார் வந்து எந்த நேரமும் சாமி சாமின்னு சாமின்னு கும்பிட்டுன்னு இருக்க, இந்த கடனை அடைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி அவர் கேட்ட கேட்கும்பொழுது அவர் போய் பூஜை ரூம் கதவை சாத்திட்டு உள்ளே உட்காந்துட்டார். நீங்கள் வெளியே வராதியே போயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே காத்துட்டு இருக்கார் மாமனார். அவர் என்ன பண்ணிட்டாரு, கொஞ்சம் நேரத்தில் என்னடா இது வீட்டில் ஒரு கம்ம கம்மன்னு ஒரு வாசனை அடிக்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ரூம் கதவை திறந்தா அங்கே யாருமே இல்லை.
வடை பாயசம்.
பெரிய வாழை இலையில பதினாறு விதமான பட்சணங்களோடு வடை பாயசத்தோட சாப்பாடு, வீடு முழுக்க கம கம கமன்னு வாசனை. சாமி சாப்பாடை வர வைக்கணுங்களா இதை பாருங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து திருநீர் வாங்கி பூசிட்டு போயிட்டார். அதே மாதிரி இளைய பொன்னம்பல சுவாமிகள் சின்ன வயசுலேருந்து அவர் வெறித்தனமான பக்தர். குருநாதர் மேலே அவ்வளோ ஈடுபாடு, எப்பவுமே சாமி சாமி சாமின்னே வாழ்ந்தார். ஆஹ் இப்படியே இருந்தா என்ன பண்றது, சாமி சாமின்றியே சாமி உனக்கு சோறாடா போட போகுதுன்னு அவங்க அம்மா இளைய பொன்னம்பல சுவாமிகளோட அம்மா ஒரு தடவை கேட்கும் பொழுதும் அவரும் போய் கதவு சாத்திட்டு இதை மாதிரி இது பார்த்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. பெரியவர் வந்து காது வழி செய்தி கேட்டுதான். ஆனா இளைய பொன்னம்பல சுவாமிகள் செய்து இது மாதிரி சாப்பாடு வர வச்சார். பார்த்து அசந்துட்டாங்க. அப்புறம் நீ இந்த நிலைமையில இருக்கிற உன்னை போய் நான் அப்படி சொல்லிட்டு மன்னிச்சுக்கப்பான்ட்டு அம்மா வந்து மகன்கிட்ட மன்னிப்பு கேட்டதா சொல்லுவாங்க. அதனால அன்னபூரணி அம்மா வந்து அந்த குரு வம்சத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு தெய்வம். இன்னைக்கு கூடங்க ஐயா, இது ஏதாவது ஒரு அலுவல், ஏதாச்சும் ஒரு விசேஷம் எங்க வீட்டுல எங்க சொந்தக்காரர் இந்த ஊர்ல யாரா இருந்தா அம்மா கிட்ட வந்து, அம்மா ஒரு விழா வச்சிருக்கிறோம், இந்த மாதிரி மக்கள் எல்லாம் சாப்பாடு எங்களால் முடிஞ்சது ஏற்பாடு பண்ணிக்கிறோம், ஒரு குறையும் இல்லாமல் எல்லாருக்கும் சிறப்பாக போய் சேரணும் அப்படின்னு வேண்டிட்டு போனா மறுநாள் கண்டிப்பாக வந்து நம்ம சத்தியத்தை தான் கிடைக்கும். இங்கே வந்து அம்மா கிட்ட சொல்லுவோம், அம்மா ரொம்ப நன்றிம்மா, சாப்பாடு சூப்பராக இருந்தனாங்க, எல்லாருக்கும் பத்துச்சுமா, மீதியே மீந்து மக்களுக்கு கொடுத்தோம். அது மாதிரி அந்த அளவுக்கு இன்னும் அந்த பவர் இருக்கு. அதனால அன்பர்களே, மடத்துக்கு வரும்போது குருநாதரை வழிபட்டு நம்மளுடைய அன் அன்னபூரணி தாயையும் வழிபட்டு செல்லுங்கள்.
இந்த திருத்தலத்தில் வந்து இந்த சுற்றி விட்ட ஊருக்கு எல்லா இடத்துலேருந்தும் வருவான்னு சொல்கிறாங்களா, அது எப்படிங்க அது? ந நிறைய ஊர்லேருந்து இங்கே நம்ம கோயிலுக்கு வர்றாங்க சார்.
அது பொன்னம்பல சாமியோட மகிமை தான். அவர் திருநீர் தான்.
மையமாக தானே? ஆ ஆ
எந்த கஷ்டமாக இருந்தாலும் அவர் சிட்டிக்கு விபூதி தான் கொடுப்பாரு.
இப்போ வந்தாலும் சொல்லுங்கள்,
அது இப்போ வந்தாலும் அவர் நினச்சி அந்த விபூதியை சாமி மேலே வச்சு எடுத்து கொடுத்து அனுப்புவோம். இப்போ எல்லாம் நல்லது நடக்குது.
விபூதியை வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி போட்டு சாப்பிட்ருவாங்களா இல்லை சும்மா அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கலாமா?
ஆமாம், எடுத்துக்கலாம், உள்ளுக்கும் சாப்பிட்லாம்.
அது இப்போ சமீபமாக நடந்த ஏதாவது ஒரு அப்படி சாப்பிட்டு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஐயோ இது இந்த மாதிரி கஷ்டத்தில் இருந்தேன், உடல் பிணியில் இருந்தேன் அப்படி ஏதாவது?
ஒரு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. வெளியூர்லேருந்துலாம் வராங்க, இங்கே உள்ளூரில் இருக்கிறவங்களும் வாங்கிட்டு போயிருக்காங்க. அவங்களுக்கு கஷ்டம் தீர்ந்ததுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு அந்த குரு பூஜை டைமில் மாகேஸ்வர பூஜையை போட்டு அந்த பிரசாதம் கொடுப்போம், குரு பிரசாதம். அதை வாங்கி சாப்பிடும்போது குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்கு. அதே நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க.
இப்போ மகேஸ்வர பூஜை வந்து நம்ம ரெகுலராக பண்ணுறோம், அதுவே ஒரு ஸ்பெஷல் தான்.
ஆமாம், குரு பூஜையில்.
தாத்தா மகிமையெல்லாம் சொல்லுவாங்க. சரின்னு கும்பிட்டு நார்மலாக சாமி கும்பிட்ற மாதிரி கும்பிட்டு போயிடுவேன். எனக்கு சில நாட்களாக உடம்பு சரியில்லை. அப்போ வந்து தாத்தாவை சுற்று தினந்தோறும் சுற்றுன்னா எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. சரின்ட்டு நான் வந்து சுற்றுவேன். ஆனால் அவ்வளோ ஒரு எப்படின்னா நான் சாமின்னு ரொம்ப விரும்பி கும்பிடுவேன், அந்த மாதிரி நான் கும்பிட மாட்டேன். சரி தாத்தா என்னோட பிரச்சனை தீர்த்து வை அப்படின்ட்டு சாதாரணமாக சொல்லிட்டு போயிடுவேன். அப்படி இருக்க சமயத்தில் என்னோட குருநாதர் அருண் அவர்கள் வந்து எனக்கு கொடுத்தது அவர் தான், அதனால நான் அவரை சொல்கிறேன். அதில் அவர் வந்து தீட்சை கொடுத்துருந்தாங்க, எங்களுக்கெல்லாம் தெரிவித்தாங்க. அப்போது என்ன மாதிரி ஒரு அடியார் ராஜேஷ்ன்ட்டு, அக்காக்கா உங்களாண்ட பேசணும், அருணையா வந்து தீட்சை கொடுக்குறாரு, நீங்கள் வாங்கலையா அப்படின்னாரு. உடனே என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணார், உனக்கு வேறு வேலை இல்லை, எப்போ பாரு ருத்ராட்சத்தை வாங்கி கட்டிக்க வேண்டியது, எதையாவது போட்டு சும்மா கோயில் கோயில்னு சுற்றின்னு இருக்க வேண்டியது, இதே மாதிரியே பண்ணின்னு இருக்கேன், எப் தீட்சைன்னா வயசாகிடுச்சு, இதுங்காட்டி தீட்சை வாங்க போகிறேன் அப்படின்னாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. அன்னைக்கும் பிரதோஷம் தான். நான் பிரதோஷத்துக்கு மௌன விரதம் இருந்து முடிச்சுட்டு என்கிட்ட சொல்லணும்னு அந்த தம்பி ஆவலாக இருந்து சொன்னாங்க. சரி அப்போது நாகேஸ்வரர் கோயிலுக்கு நான் பிரதோஷ வழிபாடு பண்ண போவேன். அது முடிச்சுட்டு சரி தாத்தா அப்படி, தாத்தா அப்போ கூட நினைக்கல, சரி நீ சிவபெருமானே நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். அன்னைக்கு கரெக்டாக மணி மூணு மணி மூ அன்னை நைட்டு வெடிகாலம். அப்போது விழிப்பு வந்தது. சரின்ட்டு அதுக்கப்புறம் என்னோடய ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து படுத்துட்டேன். கரெக்டாக மூணே முக்காவுக்கு தாத்தா வராரு என் கனவுல. அம்மா நீ தீட்சை வாங்கிக்கலாம் தாராளமா, உன் வீட்டுக்காரர் சொல்கிறாருல நீ கஷ்டப்படாத. அழுத நான் அந்த நைட்டு அழுதுட்டு தான் படுத்தேன். அதுக்கு அழுதுட்டு படுத்தோடனே நீ ஏன் அழுவுற அப்படின்னு வந்து பெரிய தாத்தா வந்து அப்படியே என்னை கண்ணை தொடச்சி விட்டு நீ தாராளமாக வாங்கிக்கலாம், சந்தோஷப்படு, அதுக்கே அழுவுற, இது ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு. உடனே நான் அருணையா கிட்ட போயிட்டு சொன்னேன் எல்லாத்தையுமே. அதுக்கப்புறம் அவர் நம்பலை. அதுக்கு அவரும் சொன்னார் என்கிட்ட ஓப்பனாக, நான் பெரிய தாத்தா பேசுனாரா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவருக்கே ஞானத்தில் வந்து சொன்னேன், அம்மா நீங்கள் சொன்னதெல்லாமே உண்மைதான், தாத்தா வந்தது உண்மைதானே, பெரிய தாத்தா தானே வந்தாரு. நான் ஆனால் பெரிய தாத்தா வந்தாங்க நான் சொல்லவே இல்லை, அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு பெரிய தாத்தா தான் வந்தாங்க எனக்கு தெரியும் அப்படின்னு அவங்களும் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அதுலேருந்து நான் விடுறது கிடையாது, தினந்தோறும் ஐயாக்கிட்ட வந்து சேவிச்சுட்டு போவேன்.
வந்து இளைய பொன்னம்பல சுவாமிகளுடைய புதல்வன் ஐயா இருக்காங்க.
ஆமாம் ஆமாங்க.
ஐயா, ஐயாவோட அனுபவங்கள் என்ன நீங்க கண்டு?
நான் இளம்பர சிறு சிறு வயசுலேயே அப்பாவை பற்றி நான் ஓரளவுக்கு தெரியும். ஆனால் நிகழ்ச்சிகள் நிறைய நடந்துக்குது, என்னையும் அறியாத நடந்துக்குது எல்லாம். அவர் சில விஷயமெல்லாம் வெளிப்படையாக சொல்ல மாட்டார், முகப்பார்வையிலேயே இதுவாகிடும்.
ஐயா விபூதி கொடுத்தே குணப்படுத்தாங்க சொன்னாங்க, அது நீங்க
ஆமாங்க. ஆமாம். அந்த நாளில் ஆஸ்பத்திரியும் கிடையாது, இங்கேருந்து வண்டி கட்டிக்கின்னு போகணும், கூடுவாஞ்சேரி போயினா தான் ரயிலுங்க.
ஆ
அப்படிலாம் ரொம்ப கஷ்டப்பட்ட பிரசவத்துக்கெல்லாம் நேராக வருவாங்க, விபூதி மாதிரி சுகப்பிரசவம் ஆகிடும். அப்போல்லாம் ஆப்ரேஷன்ற கதையே கிடையாதுங்க. இப்போ தான் எல்லாம் துட்டு சம்பாதிக்கிறதுக்கு பண்ணுறாங்க.
ம்
இப்படி ஆகி போச்சு. உடம்பு அதுக்கேற்ற மாதிரி இப்போ டேமேஜ் ஆகிடுச்சு.
இப்போ விபூதி கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சு நிறைய பேர் குணமாயிருக்கா ஐயா?
ஆமாம், நடந்து நடந்துங்க. வெள்ளிக்கிழமையில் விரதம் இருப்பார், மௌன விரதம். மிளகு, அதாவது சஷ்டியில் ஆறு நாள் மிளகு தான் சாப்பிடுவார்.
ம்
வெறும் மிளகு தான். முதல் நாள் ஒரு மிளகு, ரெண்டாவது நாள் ரெண்டு மிளகு, அப்படி அப்படி கணக்கு பண்ணுவாங்க. அந்த மாதிரி நல்லா அவரால் நிறைய துர்தேவதெல்லாம் நிக்கட்ட நெருங்காத பார்த்துக்கினாருங்க.
இப்போ யாருன்னா வந்து விபூதி வாங்கறதுக்கு வந்தாங்கன்னா அவங்க எதுக்காக போய் படி ஏறி காலை வைக்கும்போதே தெரிஞ்சு போயிரு. அவரையும் சோதிக்கிறதுக்கு ஒரு ஆள் இங்கிட்டு வந்தாங்கங்க. அவர் வந்து சாதாரணமாக அசால்ட்டான, அதாவது பெருமைக்காக சில கேடுத்தனமாக செய்வார். இப்படி தட்டினா விபூதி, இப்படி தட்டினா குங்குமம்னு வருன்னு. ஏன் இந்த ஊரில் ஒரு பொ பொன்னம்பலம் முதலியார்னு ஒருத்தர் இருக்கிறாராம, யார் அந்த அவர், நான் பார்க்கணும் அப்படின்னு நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. எங்கள் அம்மா பேர் சகுந்தலா, அவங்க இருக்கிறாங்க. அவர் வந்து இந்த மாதிரி கேட்டார். அவர் வந்து இவர் வந்ததுக்கு நோக்கம் தெரிஞ்சுக்கினார். அதனால் சும்மா இல்லாத, சரி நீங்கள் வந்துக்கிறீங்க, வெளப்பாக வந்துக்கிறீங்க, இந்த ஜலம் எங்கள் அம்மாவை கூப்பிட்டு சகுந்தலா ஒரு சொம்பு தண்ணி மண்டுக்குவார், இதை நீங்கள் வந்து ஆகாரத்துக்கு சாப்பிடுங்க, இழப்புக்கு வந்துக்கிறீங்க. எப்பவுமே தண்ணி குடிக்கும் போதெல்லாம் பொதுவாக தண்ணி துப்பிட்டு தானே குடிப்பாங்க. அந்த மாதிரி துப்பும்போது பல் கொட்டி போயிடுச்சு. பல்லு போச்சுன்னா சொல்லு போச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அவர் பயந்து போய் காலில் விழுந்து மறுபடியும் பழைய நிலைமைக்கு கொண்டாந்து நிறைய நடந்துக்குதுங்க. எனக்கு தெரிஞ்சு நடந்துக்குது. எனக்கு எழுபது வயசு ஆகுது. ஆண்டவன் ஆண்டவன் திருவிளையாடல் தான். மற்ற தலைமுறையெல்லாம் தெரியாது. இது வந்து கோயில் இருக்கிறதுனால நமக்கு தெரியுது.
இப்போது பிள்ளைங்கன்னா வந்து லேப்டாப் பார்க்குறதும் டிவி பார்க்குறதும் யூடியூப் பார்க்குறதும் இருக்குது. உங்களுக்கு வந்து எதனால் இப்படி இன்ட்ரெஸ்ட்டு கோயிலுக்கு வருது?
ஃபஸ்ட்டு எங்கள் பாட்டிங்க ஒரு வாட்டி கூப்பிட்டு வந்தாங்க. அதுலேருந்து எனக்கு வரத்துக்கு இந்த கோயிலை பார்த்தாலே ஆசையாக இருந்தது. அதனால வந்தேன். சாமி எனக்கு பிடிச்சிது. அதனால தான்.
அப்படியா? உங்களுக்கு யூடியூப் பார்க்கணும் டிவி பார்க்கணும்லாம் விருப்பம் இல்லையா?
எனக்கு ஃபோன் பார்க்குறது அவ்வளோ பிடிக்காது.
ஏன் அப்படி?
எனக்கு பிடிக்காது. ஃபோனும் எங்கள் வீட்டில் தர மாட்டாங்கன்னு எனக்கு பிடிக்காது.
ஓகே, இங்கே வந்தால் என்ன கிடைக்குது?
ஒரு சாமி அருள் கிடைக்குது. சாமி எனக்கு வேண்டணும்னு ஆசையாக இருக்குது. அதனால் தினைக்கும் வரேன்.